நீண்ட நாள் ஆசை ஒன்று ஒன்றுக்கு அதை நாங்கள் நிறைவேற்றணும். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விலை கூடின ஒரு பொருள் தானே.
தம்பி ஏன் கூப்பிட்டு வச்சு
இந்த ரெண்டு வருஷம் ஆசை
வண்டி
பார்க்குற குணம் என்ன இருக்குமெண்டு கமெண்ட் பண்ண டின் தான் கேட்டேன். அந்த டின் வந்துட்டு படிக்கிற வயசுல தேவையில்லைண்டா தம்பி, அதனால நாங்கள் வாங்கி கொடுக்கல.
ஒடி அப்பா.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன்.
ஆமாம்மா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தில் இருக்கோம். என்னம்மா எங்கே விட்டு முத்தத்தில் இருக்கிறோம்.
ஆ
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம என்னத்துக்காக இருக்கிறோம் அம்மா?
சொன்னா தானே.
நான் தான் வந்து சொல்லுவேன். என்னடா வேறு நான் சொல்லாமல் அம்மா சொல்லுங்கன்னு சொன்னாம்மா ஒரே கதையில முடிச்சிடுவா கதை. ஏன்னு ஆ இன்றைய தினம் வந்துட்டு என்னன்னு
ம்
எனக்கு தெரியும்.
சொல்றது அம்மாவுக்கு தெரியும், ஆனால் சொல்லக்கூடாது என்ன சொல்லக்கூடாது என்ன சொல்லக்கூடாது.
நான் தெரியல. ம்
ஆ இன்றைய தினம் வந்துட்டு என்னன்னு சொல்றது, தம்பின்ற ஒரு நீண்ட நாள் ஆசையை தான் வந்துட்டு நிறைவேற்ற போறோம்.
தம்பி
அதை நேற்று பார்த்துருப்பீங்க. ஒரு என்னன்னு சொல்றது, வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அக்கா வந்துட்டு தம்பிக்கு பிறந்த நாள் கிஃப்டா ஒரு செயின் வந்துட்டு கொடுத்துருந்தவா. உண்மைக்கு வந்துட்டு தம்பி என்ன நிறைய நாளாக வந்துட்டு வீட்டை வந்துட்டு அம்மா கேட்குறவன், அம்மா எனக்கு இந்த சமான் வேண்டி தாங்கோ வேண்டி தாங்கோன்னு சொல்லி. ஆனால் வந்துட்டு கனகாலமாக இது இப்படி வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் போல கேட்டுன்னு ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு கேட்குறவன்.
ம்
எனக்குமே வந்து ஞாபகம் இல்லை. கடைசியாக இப்போ கிட்டடியில் கூட வந்துட்டு கேட்டவன். கேட்ட இடத்துல வந்துட்டு அம்மா சொன்னா இப்போ காசு ஒன்று மீடியா நான் அப்புறம் உனக்கு வேண்டி தரலாமான்னு சொல்ல கேட்குறேன்டார் என்ன இல்லாட்டி உங்களை தானே கேட்கணும் என்ன அப்போ இல்லாட்டி அம்மா கேட்கணும்.
ம்
அம்மா பத்து ரூபா இருபது ரூபா மாதிரி இது வந்து கொஞ்சம் கூட அம்மாக்கு யார் தந்தாலும் நீங்கள்லாம் எங்களுக்கு தரணும்.
அம்மம்மா தான். ஆ
ஆ
எங்கேயும் கடைக்கு போகிறேன்னா அம்மா இன்றைக்கு கூட காலமே ஆனால் ஒரு இருபது ரூபா காசு இருந்தா தானே என்று கேட்க இல்லையடா போடா என்று திரத்தி விட்டா அம்மா என்ன தரையில தரையில தான் இருபது ரூபா கேட்க.
ம் தர இல்லையா?
ஆ அப்போ வந்துட்டு என்னவா இருந்தாலும் காசோ என்னவோ அம்மாவோ இல்லாட்டி அம்மா தான் வந்துட்டு கேட்கறது.
ம்
ம் ஆமாம்மா.
அதே மாதிரி அம்மம்மா வந்துட்டு இருந்தால் என்ன தான் கேட்பா, மாறி மாறி ரெண்டு தரவாளத்தை வந்துட்டு கேட்கணும். அப்போ நாங்கள் வந்துட்டு
வெற்றிலை இல்லாட்டி என்ன கேட்பேன், நீ இருந்தா தருவ, வெற்றிலை வாங்கி வந்து தருவ.
ஆ எனக்கு எனக்கு இப்படி பிக்கு இல்லாட்டி கூட கேட்பேன். கூடுதலாக வந்துட்டு இப்படி வந்து சாப்பிட்ற வளமை வீட்டில். அதே மாதிரி நான் எடுக்கிற அம்மா கேட்குற அம்மா கிட்ட சொல்லி சரி அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் அந்த கதையை விட்டுட்டு இப்போ தம்பிக்கு வந்துட்டு நீண்ட நாள் ஒரு ஆசையை வந்து தம் வந்து இன்றைய தினம் வந்துட்டு நான் நிறைவேற்றினான். உண்மைக்கு வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு இனிமேல் தெரியாது. ஒரு நாள் வந்துட்டு இப்போ கடைசியாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே மாமாண்ட கடையில் சின்ன ஒரு வேலையான்னு போயிருந்தான். போய் வந்து மாமா கொஞ்சம் காசு தந்திருந்தார். அதே மாதிரி முதலும் கொஞ்சம் காசுமே வந்து என்னோட இருந்தது. அப்போ நான் அந்த காசை சேர்த்து வச்சேன். அதாவது வந்து ஒரு என்ன உங்களுக்கு சொல்லையில தான் கிடக்கட்டம் வச்சு நான் ஆண்டுறது உதவும் வந்து அப்போ வந்துட்டு அதே மாதிரி டைம் கொஞ்சம் காசு இருக்குது, அதே வந்து நான் இந்த அக்கௌண்ட்டில் வந்துட்டு போட்டு வச்சிருந்தேன்.
அப்ப எனக்கு சொல்ல இல்லை.
ஆனால் வந்து தம்பி நின்று நாள் கேட்க எனக்கு வந்து சரி ஒரு சின்ன ஒரு கவலையாக இருந்துச்சு, தம்பிக்கு இதை எப்படியாச்சும் வாங்கி கொடுக்கணுமெண்டு.
ஆனால் பிறந்த நாளுக்கு கொடுக்கலாம் போச்சு, காணாம எடுத்து.
பிறந்த நாளைக்கு போ கொடுக்க காணாது காசு. அப்போ வந்துட்டு நான் வச்சிருந்தேன். சரி ஓகே ஒரு நாளைக்கு தம்பிக்கு வந்துட்டு வண்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த காசை வந்துட்டு வச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தம்பிக்கு வந்துட்டு இன்றைக்கு அந்த கிஃப்ட்டை வந்துட்டு நான் வாங்கிட்டேன். அதை தான் வந்து கொடுக்க போறேன். தம்பி வந்து டியூஷனுக்கு போட்டான். வந்தோடனே அதை கொடுப்போமே, எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. கடைசியாக கூட அண்டையை கேட்டு நான் பேசி கணக்கு கதைக்கு நான் ஒரு அடி அடிச்சும் போட்டேன்னு நம்ம தம்பிக்கு ஆனால் வந்து சரியா அவனுக்கு ஒரு கவலை வந்து அதனால வந்துட்டு நான் அவனுக்கு வேண்டி கொடுக்கணும் முடியாதுன்ற ஒரு முடிவில் நினைச்சு ஒரு மாதிரி வாங்கிட்டேன்.
ம்
அதை அதை அப்படி வந்துட்டு கீழே வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்தாங்க.
எத்தனை வருஷத்தை அப்புறம் தம்பிக்கு கிஃப்ட்?
ரெண்டு வருஷம் தம்பியின் ரெண்டு வருஷம் ஆசை.
ஆ நீ தம்பிக்கு அந்த கிஃப்டா கொடுக்குறது எத்தனை தம்பிக்கு பிறந்ததுலேருந்து பதிமூன்றாவது வருஷத்துக்கு.
இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த கிஃப்ட் இருக்கு. உண்மைக்குமே ஒரு எங்களை பொறுத்த ஒரு விலை கூடின ஒரு பொருள் தானே.
தம்பியை என் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு கொடுத்துள்ள கொடுத்த
குட்டு போட்டு என்ன சொல்லணும்?
ஓ ம்
டியூஷன் போகணும், பள்ளிக்கூடம் போகணும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இப்போ சொல்லக்கூடாது.
ம் என்னன்னு சொல்லக்கூடாது, எப்போ சொல்லக்கூடாது, கடைசிதான் தெரியும்.
ஆள் என்ன பிஸ்கெட் போட்டுக்கண்டா என்ன?
பிஸ்கெட்டு பட்டி என்னன்னு எனக்கு தெரியும் அவளுக்கு
பின்ன உன்ன பண்ணி தர்றேன்னா இப்ப தானே நிற்பான்.
இதை இப்படி கிடாக்கா
பிஸ்கெட் என்னன்னு நினைப்பேன். ஆனால் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே நாளைக்கு இன்றைக்கு.
பொரியல் வச்சிருக்க கண்ணுட்டு கேட்குறேன்.
ம் பெரிய நம்ம நல்ல ஒரு சாமான் தான் இது. பட்டை இருந்ததுன்னு பார்க்கக்கூட நம்ம இதைத்தான் வந்துட்டு தம்பி வந்தோன்னே நாங்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் ஆசை ஒன்று அவனுக்கு, அதை நாங்கள் நிறைவேற்றணும்.
இனி வந்துடுவான். சீசனால வர சர்ப்ரைஸ்.
க கண்டிப்பாக வந்து நேற்றைய வீடியோவில் போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா, அந்த செயின் வீடியோ வந்து போட்டிருப்பேன். நம்ம அம்மா சொல்லியிருந்தவா தனக்கு பிழா என்ற அந்த ஒரு கதை சொல்லியிருந்தவா. அதில் வந்துட்டு கமெண்ட் பண்ணி ஐயோ அம்மம்மா கவலைப்படாதீங்க வந்து ஒரு அக்கா வந்து கதைச்சிருந்தவா. பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சு. அம்மம்மாவுக்கு கூடிய சீக்கிரம் கொஞ்சம் காலம் பெறட்டுமே என்ன வாங்குவோம் எல்லாமே என்ன என்ன கொஞ்சம் வர வர அந்த பவுடர் பூசி பூசி அந்த என்ன மாதிரி யாரு அழகிதானே.
அது பத்தாத கவா ஒன்று அந்த பவுடர் பண்ணி இந்த பெரிய பவுடர் பண்ணி விட்டுட்டு
இந்த அளவு போகணும்.
ஆ அதோட வந்து பிரேமாமா வந்துட்டு இந்த பெரிய
போனவா.
ஓ இந்த பாட கொண்டு
பவுடர் பண்ணி ஒன்று கொடுத்து முகத்தை பார்த்தா தெரியும், சைட் முகங்களை பார்த்தா தெரியும்.
அவன் எதுவும் பூசை இல்லையாடா?
அப்ப
அது கிடாக்கு தாரம் எடுக்க
அடுத்தது முடிக்கணும் கணக்கா பூசுறீங்களா அப்படித்தானே?
அவ அம்பில ஓடின பவுடர் பண்ணி தான் கொடுத்தா ஒன்று.
ஆமாம்மா எப்படி செய்யலாம் அம்மா, என்ன சொல்லுங்க பாபு? அந்த கூப்பன் மா இருக்குதானே, கூப்பன் கதையை கேளுங்க.
நீ எடுத்து பூசு.
கூப்பன் மாவுக்குள்ள இது வாசமா வாசமா கலந்து போட்டு
ஓடியன் பாப்பாம்
ஆ நீ பூசு.
பூசினா பட்டைக்கு இருக்கும், விலையும் குறைவு.
அந்த மாதிரி இந்த பெரிய முகத்துக்கு
வேற வேற மூணு பெருசா இருந்ததுக்காண்டி
நித்திர உண்டு
நித்திர ஒண்ணு என்ன?
வாய்ச்சொக்கு
ஆ மற்ற வந்து சொக்கும் பைக்கு பால் சோக்காம என்ன?
கடைக்கு போ.
வாய்ச்சொக்கு
ம் அது தம்பியை சொன்னாலும் பரவாயில்லை.
பால் சோக்கு ஏன்னா குழந்தை தானே. சரி ஓகே, நாங்கள் நாங்கள் இப்போ கணக்கு கதைச்சுக்கொள்ளாமல் இப்போ நாங்கள் வந்து தம்பி இல்லை தம்பி வந்தோன்னா அவனுக்கு முன்னாடி வச்சு உடைச்சாதான் அதை கொஞ்சம் பார்க்குறாங்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
விட பாப்போம்.
அவன் தானே ஒன்று வந்துடுவானே.
ஓ அவனோட ரியாக்ஷனை பார்ப்போம் அப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆ
ஓகே தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்துன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு தம்பி வந்தோன்னே நாங்கள் வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோமே என்ன?
ஆ
ஓகே இது டியூஷனால் வந்து வந்துட்டான்னு பார்த்தா தெரியும் முன்னுக்கு இருக்கிறேன் என்ன என்ன இருக்கிறேன் முன்னுக்கு சிரிச்சு கொண்டு இங்கே வேற நான் சொல்லிடுறேன் கிஃப்ட் ஒன்று வேண்டி வச்சுக்கிறேன் என்னன்னு தெரியுமே
பத்துக்கண்டு
இல்லை
சொன்னாதான் தெரியும்.
தெரியுமே உங்க ரெண்டு வருஷம் ஆசை.
இது போ சளி சொல்லுது, சளி சொல்லுது,
தண்ணி வாத்தண்டு வரட்டு, தண்ணி வாத்தண்டு வரட்டு.
ஆ
பிஸ்கெட்டு
தண்ணி சொல்லுது தோச்சா அண்ணாக்கும் விருப்பம் தானே தோச்சி சாப்பிடுற.
பிஸ்கெட் உனக்கு வந்துட்டு நீண்ட காலமாக கேட்ப தெரியுமா? அந்த மில்க் பிஸ்கெட், அந்த விலை கூடின பிஸ்கெட் அதை தமிழ் நான் சாப்பிடுவேன்டா.
எனக்கு ஒரு அம்மா எடுத்து வச்சு
ஆ என்ன கூண்டுற வேற வேற உடம்பு கொஞ்சம் கூட்டின உடனே நிமி கூ நிமி இப்படி வேற
நீண்டிட விடா
நிமிந்திட்டா அப்படி நிமிந்திருக்கணும் வச்சாப்புல.
விடா
நாளைக்கு
நாளைக்கு இந்த இந்த வயசுல நாளைக்குன்னு உதாமன
ஏன்
அப்ப உனக்கா நான் உடைக்க போறேன்.
முறைக்க கூடாதாம், அவன் தான் முறைக்கணும் அம்மா.
நான் உடைக்கிறேன்.
என்னவா இருந்தாலும் தம்பி பிராங்கண்டா கொண்ட ஒன்றும் ஃபீல் பண்ணக்கூடாது சரியா?
விடா விடா வா நானும்
நான் அது டக்குன்னு
ஆ கமெண்ட் சொல்லுங்க அண்ணா தம்பி.
பாக்குறதுக்கு முன்ன என்ன இருக்குமெண்டு கமெண்ட் பண்ணுங்க பாப்பம். ரைட், மெதுவாக உடைக்கணும், மாரத்தில் உடைக்கணும், அப்போ தான் டைம் வருமே. அந்த கிளிப்பெல்லாம் உடைச்சி வடிவ உடைக்கணும்.
ஐயோ ஓப்பன் பண்ணி கூட காயத்ரி.
ரைட்,
இதுக்கப்புறம் எங்க இருக்கணும்? சரி, நீங்க ரெண்டு பேரும்
ஆ
ஆ ரெண்டு பேரும் சரி.
நீ ரெண்டு வருஷம் ஆசைப்பட்டது என்ன சொல்லுவா?
பாட்டு படிக்க
தின்
இதுக்கு டின் வரும் இல்லை தானே. இவர் வந்து ரெண்டு வருஷமா என்ன கேட்டது? அந்த பாட்டு படிக்க டின்னை தான்
பெரிய ஸ்கேல் பட்டி
அடே இப்ப தண்ணி வாதண்டாங்கடா யோகத்துல
கேட்டவர். ஆ பாட்டு பார்க்குற டின் தான் கேட்டது.
சும்மா
அந்த டின் வந்துட்டு படிக்கிற வயசுல தேவையில்லைண்டாம்பி, அதனால நாங்க வாங்கி கொடுக்கல. இது உனக்கு நீ என்ன ஒண்ணு கேட்டு ரெண்டு வருஷமா அதை தான் வேண்டி கிடக்கு பாரு என்னண்டு. நீட்டா பிடிக்கும் அச்சோ கவுத நீட்டா பிடிக்கும்.
பார்த்து போட்டு இப்போ ரெண்டு பேரும் அப்படி.
தைக்கவே கூடாது.
ஏய் பிரிச்சு என்ன அப்புறம்
என்னன்னா
இப்போ பொக் தெரியணுமா கொஞ்சம் பின்னாலே பின்னாண்டு அங்க பார்த்து பார்த்து உடையிறா சிரிச்சு சிரிச்சு என்னன்னு தெரியா இல்லை.
என்னன்னு தெரியாததான் நான் வடிவா இருந்தேன்.
சந்தோஷத்துல எடுக்கிறேன்.
புத்து
கண்ணை மூடிக்கொண்டு எடு, கண்ணை மூடு,
ஒடி அப்பா பேந்த வாகியதோ கிடாக்கு
இப்ப கொப்பிக்கு புறம் போடலாம்டா விந்து.
கிளிக்காத அணியா போய் பேப்பர் சார் என்னண்டு பார்ப்போம்.
பேந்து கூட ஓடலாம்.
ஐயோ கிழிச்சிட்டா.
கொப்பிக்கு போடலாம்டா ஃபுல்லா குளிக்காது.
ம்
அம்மா
அங்க காட்டு அம்மா
இஞ்சி அம்மா
அதுக்கு இருக்கணுமே.
சும்மா சும்மா இனுங்குற
என்னங்குற?
எப்படி எடு இழு. ஐயோ
பள்ளிக்கூடம் டியூஷன் போகாம நிற்கிறதோ
அதுக்கப்புறம் சாமி எனக்கு மேல சேர்த்தடி.
ரெண்டு பேருக்கும் சேனல் அது.
அடு அப்படி கிடாக்கு.
அட என்ன பேந்த
சந்தோஷத்துக்கு காணையில மோத்துல
அப்போ
ஆ சந்தோஷத்தை காணலையோ எப்படி?
சந்தோஷத்துக்கு காணையில. ஆ எப்படி இப்ப
ஆ
இது என்ன கைப்பிடிப்போ
யார் எடுத்து தந்த?
நான் தான் எடுத்து நான் எடுத்து தானே இருக்கிறேன். இங்க பார், மெக்க வந்துட்டு இங்க வைக்கிறேன் பார், இதுக்கு பின்னாலே சைட்டுக்கு வைக்கிறது.
ம் ம்
சரி பார்,
சரி
எங்களுக்கு
ஏன் கை கை
அது என்ன
போடேன் பாப்போம்.
கையில வேர்க்கிற மாதிரி கிடக்கு, என்னத்துக்காண்டி?
இல்லை, யார் எடுத்து தந்த
பயக்கிறதா
நான் தான்டா பூரா யார கேட்கிறேன்.
சொல்லு
உண்மை அண்ணாதான்
கொண்டாடா கொண்டா.
சொல்.
கனகாலம் விஷயத்தை காசு உனக்கு தான் வேண்டி தந்தேன் நான்.
ஆ பாட்டிய கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வந்துட்டு இருக்கிறான்.
நம்ம என்னன்னு சொல்லு.
என்னன்னு சொல்ல போற சொல்லு.
என்ன நன்றியை சொல்லு கொஞ்சம்.
எப்படி சந்தோஷமா இருக்கு?
தான் பாப்போம் இது.
சந்தோஷமா இருக்கோ?
ம்
என்ன கதை இது? எத்தனை வருஷத்தை ஆசை தெரியுமோ?
சரியா
எல்லாரும் வச்சிருக்க கேட்கணும் தெரியுமோ?
சரியா.
ம்
அப்ப வேண்டி தந்த பெரிய சந்தோஷமா?
என்ன
எங்க இங்க கீழே பொக்ஸ பார்க்காம அங்க பார்த்துக்காத எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு அண்ணா வேண்டி தந்தது.
இனிமேல சந்தோஷமா இருக்கு.
ஆ இவ்வளவு காலமா இருந்து வாங்கி தந்தது இல்லை ஒன்றுமே
அது அண்ணா
அப்புறம் பாட்டு ஒன்று படிக்கணும் மெக்கில.
என்ன? அப்ப இவ்வளவு நாளா மனசுக்கு ஆசையை வச்சிருந்த நீங்கள் அப்படித்தானே?
இந்தா.
இந்த பதட்டத்தை பாருங்க, நடுங்குது இங்கே காட்டுல அன்னைக்கு. பொருடா டேய் பொருடா.
கொழுவிட்டு
சரி கொழு கொழுவா வாய் தூக்கி வச்சுட்டு இப்படி கையில.
ம்
ஆ போ பொக்ஸை போடு.
பா சத்தம் எல்லாம் கேட்குது.
அவ மெக்கில சொல்லேன் என்ன மாதிரி ஏதுன்னு.
மேக்கப் போடு. ஆ கதை சொல்லுவா மேக்கில் எப்படி இருக்கேன்னு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயோ சரி, உண்மைக்கு வந்துட்டு என்ன வேற இருந்தாலும் என்ன வேற என்ன வேற இருந்தாலும் எங்களை தானே கேட்கறது என்ன.
ஓ
அப்ப இவ்வளவு காலமா இருந்து ஒன்றும் வாங்கி தெரியல.
ம்
அப்ப உனக்கு இந்த டைம்ல எப்படி இருக்கு? அம்மாவை தான் எல்லாம் வேற இருந்தாலும் கேட்கறது, அப்படி இல்லாட்டி என்ன கேட்கறது?
லைட்டாக அம்மா கேட்போம்.
அம்மா கேட்கறது. இந்த இடத்துல
அம்மா அந்த அடி இருந்தாலும் தொட்டு நேரம் நடந்து இருக்கணும்.
நடந்துருவீங்க. அப்ப இன்றைக்கு இன்றைய நாள் வந்துட்டு எப்படி இருக்கு?
எனக்கு இனிமேலான சந்தோஷமா இருக்கு.
சரி, அதை வச்சுட்டு பம்பல் இல்லாம சீரியஸா இருக்காது. எப்படி இருக்கு? நல்ல சந்தோஷம்.
சத்தியமா நல்லா இருக்குது.
ஆ
எனக்கு எடுத்து தந்த நீங்கள் உங்களால் தான் இவ்வளோ உறவும் எனக்கு வந்திருக்குது.
ம் ம் என்ன நேற்று என்னத்துக்கு சொல்றேன்டா, நேற்று அந்த செயின் எடுத்திருந்தேன் என்ன
ம்
ஆ இது அதெல்லாம் தந்தேன் வச்சேன்.
என்ன என்ன விளக்கமா சொல்லணும்? என்ன கதை
ஆ
என்ன என்ன விளக்கம்? நேற்று இவ்வளோ நீ எதிர்பார்த்த நேற்று செயின் இல்லாம உனக்காக ஒரு ஆள் பண்ணி தருமன்ட்டு இவ்வளோ காலமே அந்த பண்ணி தந்தேன்.
சரி, எல்லாம் உன்னால தான்.
எல்லாமே என்னாலதான் நான் பாத்தியலே. இந்த யூடியூப் பிறகு உனக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிக்கிறேன். என்ன உனக்கு பாசமா பார்க்குற உறவுகள் எல்லாமே வந்து பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்
உண்மைக்குமே வந்துட்டு என்னன்னு சொல்றது, எங்களுக்குன்னு சொல்லி வந்துட்டு ஒரு சொந்தமே மாதிரி வந்துட்டு வெளிநாட்டுல வந்து நிறைய பேர் இருக்கணும். அதே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அப்படி இருக்க ஒரு பாட்டு போடுவோமே இல்லை நாங்கள்.
ஓ
அந்த அக்கா நேற்று பண்ணி தந்தா அவாக்கான ஒரு பாட்டு பாடுங்க.
ஓ ஓ
சரி பாடுவோம். என்ன ஃபோனில் போடுவோம். அம்மா உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லுங்க அம்மா.
எனக்கு உண்டு
ப்ளூடூத் ஆன் பண்ணுறாமே பாப்போம்
எங்க
பாப்போம். டிடிஎஸ் டிடிஎஸ். ஐயோ ப்ளூடூத் காட்டுது இல்லையாப்பா. ஆமாம்மா என்னம்மா நீங்கள் என்ன செய்யலாம் சொல்லுங்க பாப்போம். நாடகத்தை போட்டுட்டு இதில் கனெக்ட் பண்ணி போட்டு பார்க்க சும்மா வேற லெவலில் இருக்கும்.
ஆ
ஓ சட்டம்
ஏன் தம்பி அப்ப எனக்கு தான் என்ன
எனக்குமா
ம்
பாக்ஸை போன்றடா. ப்ளூடூத் ஆன் பண்ணு பாப்போம்.
எல்லாம் தெரியும் உனக்கு செய்ய. என்ன
ம் ம்
பண்றேன்.
கனெக்ட் ஆகுது இல்லையாப்பா.
லேட்டாண்டா.
பொறுங்க நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டு பார்ப்போமே. இப்போ நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு.
இந்த பாட்டு பாடுங்க.
என்ன பாடுறா பாட போகிறேன் சொல்லேன்.
என்ன பாட்டு? இந்த பாட்டு
புறா புறா பொன் புறா பாடல்.
ம் அது வேண்டாம்.
ஆ தெரியாது
நீ
என்ன
பாடு.
என்ன பாட்டு? புறா பாட்டு.
புறா புறா பெண் புறா மன்மதா மனம் மலர் சூடிய வேளை என் சோலையில் என்றாலும் நீதானே,
பாடவே இல்லை. பாடுங்க.
பாடுனீங்க இந்த பாட்டு பாடு.
வேற
உன்னை பார்த்த பின்பு நான்
வேற
அவன் பாடுங்க பாடுங்க.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, இருந்து நான் இது போல இல்லையே.
நான்
எவளோ என்று நெடுநாள் இருந்தேன்.
ஓகே, பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்துட்டு ஒரு சந்தோஷமா இருக்குல்ல உண்மையா உண்மையா சந்தோஷமா இருக்குல்ல.
என்ன?
பாட்டு போடலாம் இப்போ கொப்பரேட் இல்லாமல் இருந்துட்டும் அதை வந்துட்டு நான் போடல இப்போ பாட்டுலாம் போடுறான் போல என்ன. அப்போ வந்துட்டு நான் சரியான ஒரு சந்தோஷமா இருக்கேன்டா தம்பி.
ம்
வேற என்ன சொல்ல விரும்புறேன்?
ம் கதை.
ஆ
நீ கொண்டு என்ன கேட்டாலும்
வேற என்ன சொல்ல விரும்புறேன்?
ரொம்ப
செய்து கொடுக்கணும்.
ஆ ஆ எனக்கு கிட்ட உள்ள காலை ஏமாத்தி விட
என்ன எதுக்காண்டி செய்யாம இருக்கிறது?
அதானே
அது
எவ்வளோ கண்ட.
என்ன கட் பண்ணிட்டேன் முழு துட்டிலாம்.
ஓ
இந்த தவ கிளியடா அம்மா தெரியுமா? பா ஒரு பாட்டு காட மாட்டியே ஏன் இது அந்த வெக்கப்படுறேன்.
ரொம்ப ஆ வேண்டாம்.
சரி ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துட்டுப்பீங்க. கொடுத்து நான் என்னால் இயன்ற அளவு வந்துட்டு நான் கேட்ட மாதிரி வந்துட்டு வாங்கி கொடுத்துவேன். உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே, எவ்வளவு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற சொல்ல போறியே?
ஆ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றி. நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன்.
சந்தோஷம். ஓகே, சந்தோஷம். ஓகே, எவ்வளவு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.